Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமான டீட்டெயிலான அனலைஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அது முதலாவது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி எதுவும் யோசிக்க கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயர்விற்கு நீங்கள் கண்டிப்பாக போக முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவானுடன் சனி பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக குரு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
எனவே உங்களது குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான சிறப்பான திட்டங்களை தீட்டுங்கள். இந்த தினம் சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் உங்கள் மனசுல வந்து ஓடிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காரியங்களை விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகமும் இருக்கு. பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்பாக குறையக்கூடியதை நீங்கள் இன்றைய தினம் உணர முடியும். எனவே பிரச்சனைகள் தீர்வதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட முடியும் நண்பர்களே. மனதிற்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். இன்றைய தினம் ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சீராகி ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உறவினர்கள் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டைகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும். நல்ல ஒரு புரிதல், உங்க சொந்தக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல புரிதல் ஏற்படுங்க. சொந்தக்காரங்க என்ன விரும்புறாங்க, என்ன எதிர்பார்க்கறாங்க எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைய தினம் சில சுபகாரியங்களை நீங்கள் தான் முன்னின்று நடத்துவீங்க. முன்னாடி நின்று நீங்க நடத்துறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பெருமைமிக்க தருணங்கள் அமையும். அதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையின் வழியில் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் இருக்குங்க. இது தவிர அன்பு நண்பர்களுடைய ஆதரவும் இன்றைய தினம் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ நண்பர்களின் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பக்கபலமாக அமையும் நண்பர்களே. கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல நீங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார் வரக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் இருக்கு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலர் உங்களுடன் மிக மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஒரு ஈவினிங் டைமை அவருக்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆனால் சில பேர்த்துக்கு காதலில் சில வேதனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. அதனால தூக்கம் வராமல் கூட போக முடியும். இருந்தாலும் நீங்கள் பாசிட்டிவான அப்ரோச்சோடு இருக்கிறது நல்லது. மனமுடைந்து போக வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய சக்தியை நீங்கள் கண்டிப்பாக அவர்களுடன் இருக்கும் நேரத்தை நீங்கள் அதிகப்படுத்துவதன் மூலமாக உணர முடியும். இன்றைய தினம் உங்களது மன அழுத்தத்தை விரட்டிட உங்கள் குழந்தைகள் தான் உங்களுக்கு அருமருந்தாக இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. குழந்தைகளோட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பூமியிலேயே சக்தி வாய்ந்த ஆன்மீக மற்றும் உணர்வுபூர்வமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளாக தான் இருப்பாங்க. இன்றைய தினம் குழந்தைகளோடு நீங்கள் விளையாடுவது, நேரத்தை செலவிடுவதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக ரெஃப்ரெஷ் ஆகிக்க முடியும். ஸோ உங்களுடைய ப்ரெஷர்ஸ் எல்லாம் குறைந்து புத்துணர்வு பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது சொத்து சம்பந்தமான பேரங்கள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதில் உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்களது பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடுவது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். இன்றைய தினம் மூத்த குடிமக்கள் உங்களுடைய வேலை தரத்தின் பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. அது அலுவலக பணிகளும் பிரதிபலிக்கும். உங்களுடைய வேலைகளுடைய தரம் இன்றைய தினம் வேற லெவலில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பாராட்டுகளும் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு லைட் ப்ளூ கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வரும். உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இருவருக்குமே பெனிஃபிட்டுங்கிறதுனால அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் 1 நீங்கள் பயன்படுத்துங்க. 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சேவிங்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. சில விருப்பமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு. எனவே மன மகிழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. சேவிங்ஸை இன்னைக்கு நீங்கள் அதிகமாக யோசிப்பீங்க. அதை இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களது ஒரு பிளான், சிறப்பான பிளான் ஏற்படுத்திட்டு உங்கள் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது நல்ல ஒரு காலம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது கடன் பிரச்சனைகள் எல்லாம் இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுனால கண்டிப்பாக மன நிம்மதி பெருகும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்க சொந்தக்காரங்க கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பா மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும். ஒரு நிம்மதி வாய்ந்த ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், நிம்மதி பெருகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய தடைக்கற்கள் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிருவீங்க. உங்க காரியங்களை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. நீங்க தான் வந்து முன்னாடி நின்று ஒரு சுபகாரியத்தை நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க தருணங்கள் அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவார். அதனால் இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். குறிப்பாக வெளியூர் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தால் அதை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. பயண வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.